உலகத்திலேயே வேப்ப மரம் இருக்கிற ஒரே இடம் இது நம்முடைய பாரத நாடு தானே. வேற எங்க வேப்ப மரம் இருக்குது?
இது அம்பாள் போகிறோம்.
இலங்கையிலையும் நம்முடைய இந்தியாவில தான் அந்த வேப்ப மரம் இருக்குது.
அம்பாள் போய் தான் நால்வர் இருக்காங்கல்ல, அம்பாள் போவோம்.
அமெரிக்காவில் வேப்ப மரம் எங்கேயா இருக்குதா?
எல்லாருமே அம்பாள் ஃபஸ்ட்டு போய் கோயிலில் சாமியை சுற்றிட்டு வந்து எல்லாரையும் பசங்களுக்கெல்லாம் இது.
ஜப்பான்ல வேப்ப மரம் இருக்குதா? அப்போ எவ்வளோ பெரிய மருந்து அத்தனை நம்முடைய சித்தர்கள் சொன்ன விஷயத்தை நம்ம ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம்?
சரியா? அன்னைக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வந்தார்ல, அம்பாள் தான் வருவாங்க.
அதுதான் இங்க பெரிய இடர்பாடு. அதைத்தான் பெரியவர்கள் சொன்னார்கள். வேதம் நிறைந்த தமிழ்நாடு, நல்ல ஞானம் நிறைந்த தமிழ்நாடு நம்முடைய நாடு. முதல்ல நாட்டை நேசிக்கணும், நம்முடைய ஊரை நேசிக்கணும், நம்முடைய மொழியை நேசிக்கணும், நம்முடைய இனத்தை, தமிழ் இனத்தை நேசிக்கணும், நம்முடைய கடவுளை நேசிக்கணும், அப்புறம்தான் நம்முடைய குடும்பத்தை நேசிக்கணும். இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம மனுஷனாக பிறரை பிறரை நேசிப்போம். இது இல்லாதனால தான் சிரியாவிலையும் உக்ரைன்லையும் இன்னைக்கு போர் நடந்து சண்டை வருது, பிரச்சனை வருது. ஒருத்தனை ஒருத்தனே.